ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் பண்ணி ஒரு அதுவே ஆன் ஆகணும், அதுவே ஆஃப் ஆகணும், இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் செட்டப் நம்ம கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி சேவ் ஆகும், மேன் பவர் சேவ் ஆகும், ஸோ டைமிங் விரயமாகாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, 3 ஒயர் கொடுத்துருக்காங்க, ஒரு இன்புட், ஒரு அவுட்புட், ஒரு காமன். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க இப்படி கனெக்ட் பண்ணும்போது நீங்க எப்போ இந்த இடத்துல, இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அப்படியே டார்க், ஒரு நல்ல டார்க் வரும்போது இது வந்து ஆக்டிவேட் ஆகுது. இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டில், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய வீட்டில் 4 கார்னர்லையும் நீங்க அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 90 ருபீஸ், வெறும் 90 ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மொபைல் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் நம்மளுடைய மொபைலுக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் வந்து உங்களுடைய லைனுக்கு வந்துருவாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே வணக்கம். பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக், உங்க எல்லோருக்குமே ரொம்ப பிரயோஜனமான ஒரு டாபிக். நண்பர்களே பாருங்க, அதாவது நம்மில் எல்லாருமே பாருங்க, நம்மளுடைய வீடு, நம்மளுடைய தோட்டம், நம்மளுடைய ஃபார்ம் ஹவுஸ், நம்மளுடைய கோயில், நம்மளுடைய சர்ச், நம்மளுடைய மசூதி, இங்கே எல்லாமே பாருங்க இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் நிறைய லைட் லோட்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த லைட் லோட்ஸ் எல்லாமே பாருங்க, ஈவினிங் ஒரு 6:30க்கு உங்களுக்கு ஆன் பண்ணிக்கணும், மார்னிங் ஒரு 6:30க்கு ஆஃப் ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படிதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் என்னன்னா சம்டைம்ஸ் வந்து அது ஒரு மேனுவலாக நம்ம வந்து ஒரு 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 மேன் பவர், அதுக்காக ஒரு மேன் பவர் தேவைப்படுது. ஸோ எல்லா நாட்களுமே அதை ஆன் பண்ணணும், அதை ஆஃப் பண்ணணும். ஸோ நம்ம வீட்டில் இருப்போம். ஸோ வீட்டில் இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியாது. அதே மாதிரி நம்ம அந்தந்த இடத்துல நம்ம ப்ரெசென்ட்டாக இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம அந்த இடத்துல நம்ம ஆப்சென்ட்டாக இருக்கும்போது ஸோ நமக்கு ஒரு மேன் பவர் தேவைப்படுது, ஸோ ஆன் ஆஃப் பண்ணுவதற்காக. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இந்த மாதிரி ஒரு day and night sensor based ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல். இது வந்து உங்களுக்கு சூப்பராக ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி, the best quality. இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணணும், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம் எந்த மாதிரி இடத்துலலாம். அதாவது வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். ஸோ நேர்களே பாருங்க, நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ஒரு அருமையான லீடு கிடைக்கும். ஸோ மேனுவலா ஆன் ஆஃப் பண்ணுவதற்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது. ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் பண்ணி ஒரு அதுவே ஆன் ஆகணும், அதுவே ஆஃப் ஆகணும், இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் செட்டப் நம்ம கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி சேவ் ஆகும், மேன் பவர் சேவ் ஆகும், ஸோ டைமிங் விரயமாகாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுலேயே பாருங்க, சில இடத்துல ஓகே, சில இடத்துல பாருங்க, இப்போ நம்ம வீட்டில் இருப்போம். நம்ம வீட்டில் இருக்குன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பாருங்க, ஏதாவது ஒரு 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 ஃபங்க்ஷன் அப்படின்னு வரும்போது அப்படியே ஃபேமிலியோட ஒரு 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 1 வீக் 10 டேஸ் அப்படின்னு வெளியே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, அந்த மாதிரி இடத்துல நம்ம வேற ஒரு ஆள்கிட்ட நம்ம அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி இடத்துல ரொம்ப சூப்பராக அமைப்பாக இருக்குது, எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கும். ஸோ எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூலையும், பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து உங்களுக்கு அடிஷனலாக இன்னொரு ஆடட் அட்வான்டேஜஸ். ஸோ பாருங்க நண்பர்களே, ஒரு சுவிட்ச் பாருங்க, இது எப்படின்னா இதுல உள்ள வந்து ஒரு போட்டோ செல் இருக்குது. இந்த போட்டோ செல் வந்து சூரிய வெளிச்சத்தினால ஒரு கண்டக்ஷனை கிரியேட் பண்ணுது. அந்த கண்டக்ஷன் வந்து அதுல இருந்து ஒரு அவுட்புட் வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகுது. அந்த வோல்டேஜ் வந்து அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ரிலேக்கு போகுது. ஸோ அந்த ரிலே வந்து இந்த லைட்டை ஆக்டிவேட் பண்ணுது, டீஆக்டிவேட் பண்ணுது. உடனே சர்க்கியூட்டை க்ளோஸ் ஆகும்போது சர்க்கியூட்டை ஓப்பன் பண்ண இந்த போட்டோ செல்லை பேஸ் பண்ணி இது நடக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இதை நீங்க எங்கெல்லாம் லைட் லோடு வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, உங்க வீட்டை சுத்தி நீங்க ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்னு வைங்களேன். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்னா மேக்ஸிமம் பாருங்க 4 இடத்துலையுமே 4 கார்னர்லையும் மேக்ஸிமம் எல்லார் வீட்லையுமே பாருங்க தனியாக ஒரு பேரப்பட்டோட ஒரு ஹவுஸ் இருக்கும்போது அந்த 4 கார்னர்லையும் ஒரு லைட் வச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் லைட்டாக அப்படியே வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த லைட்டுக்கு மேலே லைட்டு கீழே இதை கனெக்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா இது வந்து லைட் பேஸ்டு. அதனால நீங்க வந்து நீங்க லைட்டுக்கு அந்த அந்த லூமன்ஸ் இருக்குல்ல, அந்த லைட்டோட லூமன்ஸ் படக்கூடிய இடத்துல இப்படி நீங்க இதான் லைட் வைங்களேன், நீங்க இந்த மாதிரி இடத்துல நீங்க மாட்டக்கூடாது. இதான் லைட் அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல நீங்க எப்படி கனெக்ட் பண்ணிக்கிங்க. அழகான ஒரு கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க 3 ஒயர் கொடுத்துருக்காங்க, ஒரு இன்புட், ஒரு அவுட்புட், ஒரு காமன். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க இப்படி கனெக்ட் பண்ணும்போது நீங்க எப்போ இந்த இடத்துல இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அப்படியே டார்க், ஒரு நல்ல டார்க் வரும்போது இது வந்து ஆக்டிவேட் ஆகுது. இந்த லைட் லோட் வந்து உங்களுக்கு ஆன் ஆகுது. அப்படியே ஆன் ஆயிடுச்சுன்னா அப்படியே நைட்டு ஹோல் நைட்டு அப்படியே மார்னிங் ஒரு 6 o'clock அந்த மாதிரி டைம் வரும்போது இந்த இடத்துல அந்த டார்க் வந்து அப்படியே போய் அப்படியே சூரியன் வர வர அப்படியே பிரைட் ஆகும்போது இந்த சர்க்கியூட் வந்து ஓப்பன் ஆயிடுது. ஸோ இதுதான் பேசிக் பிரின்சிபல். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய வீட்டில் 4 கார்னர்லையும் நீங்க அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னா ஓவராலாக 4க்குமே சேர்த்து எல்லாமே பாருங்க அப்படியே உங்களுக்கு பேரலல் தான். ஒரே சுவிட்சில் நீங்க கனெக்ட் பண்ணியிருக்கும் போது இதை மறுபடியும் 4க்குமே சேர்த்து இதை நீங்க கம்பைன் பண்ணி மாட்டிக்கலாம் நண்பர்களே. ஸோ இதனுடைய பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 90 ருபீஸ், வெறும் 90 ரூபாய் மட்டுமே. அதாவது பாருங்க, நிறைய பேர் பாருங்க இதுக்காக நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பல்கா இதை வந்து யாரு மேனுஃபேக்சரரோ அவங்க வந்து டைரக்டா பில் பண்ணியிருக்கோம். அதனால இந்த ரேட்டுக்கு நம்மளால தர முடியும். இப்போ பாருங்க, ஒரு 200 பீசஸ் வந்திருக்கு. ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களில் யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அப்படியே நீங்க பை பண்ணிக்கலாம். இருந்த இடத்துல பை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 90 ரூபாய் மட்டும்தான். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீன்ல மொபைல் நம்பர் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மொபைல் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்க நம்மளுடைய மொபைலுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் வந்து உங்களுடைய லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.